வணக்கம். சமயபுரம் ஆட்டுச்சந்தை, திருச்சி பக்கத்தில் சமயபுரம் எல்லாருக்கும் தெரியும். வெள்ளிக்கிழமை ராத்திரி 10 மணிக்கு மேலே ஆடுங்க குட்டிங்க எல்லாமே வர ஆரம்பிச்சிருது. காலையில் 6 மணிக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் வியாபாரம் முடிஞ்சிருதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வாரம் பிப்ரவரி மாதம் ரெண்டாவது வாரம்னு வைங்களேன். வெள்ளாடுங்க, தாயாடுங்க, வளர்ப்பு குட்டிங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குட்டிலாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க தான். செம்மறி குட்டிங்க, மயிலம்பாடி குட்டிங்க. பனி இன்னும் சரியாக போகலை. அந்த 2 மாதத்து 3 மாதத்து குட்டிங்கெல்லாம் ரொம்ப பொடி குட்டிலாம் வருதுங்க. விலை நல்லா கூட சொல்கிறாங்க. இந்த குட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி 16,000 17,000 சொல்கிறாங்க. இந்த கிடாய் பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்கள், அந்த பெரியவர் கேப் போட்டிருக்கார் பாருங்கள். இப்போ இந்த வெள்ளாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17,000 சொல்கிறாப்புல. பல்லு சரி பல்லு, 2 கிடாய் குட்டி, கருப்பு குட்டி. இந்த ஆடு கறிக்கு தான் ஆகும். குட்டிங்க வளர்ப்பு குட்டியை பொறுத்த வரைக்கும் சமயபுரம் சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. ஆனால் இன்னும் குட்டிங்க தெளிவான குட்டிங்க இறங்கலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற குட்டிலாம் பொடி குட்டி. ஒரு 4 பெருங்குட்டி இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் வரல. குட்டிங்க தெளிவில்லை, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் குட்டிங்க தெளிவில்லை. இந்த ஆடெலாம் கறிக்கு ஆடு 12,000 சொல்கிறாங்க தலை. ஒன்றும் வியாபாரம் இல்லை. கறி கடைக்காரங்களுக்கு வந்து நல்ல சரக்கு கிடைக்குது. ஆனால் வளர்ப்பு பண்ணையாளர்கள் மற்றவங்களுக்கு வந்து வளர்ப்புக்கு வந்து தெளிவான குட்டிங்க கிடைக்கல. குட்டி இருக்குது, 13,000 14,000 விலை சொல்கிறாங்க. 15 கிலோவே வராது உயிரடைக்கு. குட்டிங்க வந்து தெளிவில்லாமல் இருக்குது. இப்போ தெளிவான குட்டிங்க ஏதோ 10 குட்டி 20 குட்டி அந்த மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு 15 குட்டி வாங்கினோம். ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஆனால் விலை வந்து 8,750 கொடுத்து வாங்கினோம். இன்னும் குட்டிங்க வந்து இன்னும் சரியான முறைக்கு இல்லை. இந்த குட்டிலாம் பாருங்கள், இதெல்லாம் பக்ரீத்துக்கே ஆகும், வாங்கி வளர்க்கலாம். ஒரு குட்டி 18,000 சொல்கிறாப்புல ஒரு குட்டி. எல்லாம் 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி இருக்குது. வெள்ளாடுங்கள்லாம் கறிக்கு தான் ஆகும். எல்லாமே கறி கணக்கு. வெள்ளாடு வாங்கலாம், கடைக்காரங்களுக்கு கிடைக்கிது, சரக்கு இருக்குது. இதெல்லாம் பண்டிகைக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கான கிடாய்ங்க. கிடாயெல்லாம் நல்லாயிருக்கு. 2 பல் கிடாய் தான் நீங்கள் பார்க்குறது. 20,000 சொல்கிறாப்புல, ஒரு 40,000 ஜோடி சொல்கிறாங்க. இந்த தாயாடு வந்துருந்துச்சிங்க. மொத்தம் 25 ஆடு இருந்துச்சு. ஒரு 10 குட்டி இருந்துச்சு. ஜோடி 24,000 சொன்னாப்புல. 2 பல் 4 பல், ஒரு 4 ஆட்டுக்கு பல்லே இல்லை. குட்டிங்க பாருங்கள், தெளிவில்லாமல் இருக்குது. பார்க்கலாம், இன்னும் 4 வாரம் போச்சுன்னா தெளிவான குட்டிங்க இறங்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து சந்தைக்கு போயிட்டு தான் இருப்போம். வளர்ப்பு குட்டிகள் எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். தவிர என்னாச்சும் மடக்கியிருக்கார் பாருங்கள், பொடி குட்டிங்க. குட்டி தெளிவு இல்லாமல் இருக்குது, அதனால் நம்ம எடுக்கலை. விலை 14,000 சொல்கிறாப்புல. நன்றி. பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்ப்போம்.